Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸு கட்டிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ லைனிங் வந்து 1 மீட்டர் எடுத்துருக்குது. இந்த லைனிங் வந்து நான் கரை பக்கத்தை இப்படி நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுடுறேன். இந்த கட்டிங் மெத்தடை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் கட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கரையை கட் பண்ணி விட்டுடலாம். அதனால் அந்த லைனுக்கு மட்டும் ஒரு கோடு போட்டிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது வந்து லைனிங் ப்ளவுஸ் தான் அப்படிங்கிறதுனால சாரீலேயும் வந்து அந்த பார்டர் வருது அப்படிங்கிறதுனால நான் வந்து மடித்து தைக்கிற அளவுக்கு மட்டும் இந்த அளவுக்கு ஒரு லைன் வந்து போட்டு விட்டுறேன். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் நம்ம உள்ளார கொக்கி பக்கத்தை எடுத்துக்கலாம். கொக்கி பக்கம் எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தில் உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த மார்க் பண்ண பிளேஸில் இப்போ இந்த மாதிரி துணியெல்லாம் பாருங்கள், நமக்கு நார்மலாக வைக்கும்போது ஒரு அளவும் இப்படி கொஞ்சம் இழுத்து வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லூஸும் வந்து கொடுக்கும். இப்போ நான் வந்து இந்த மார்க் பண்ண பிளேஸில் கரெக்டாக அந்த கையோட இந்த பகுதியை வந்து வச்சிட்றேன். வச்சுட்டு இப்போ மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிசுறு வர இடத்துல நான் வந்து ஒரு மார்க் பண்ணிடுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் நீங்கள் போடுற துணி வந்து கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது அப்படின்னா ஒரு அயன் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ இந்த சைடில் இந்த பிசுறு வர இடத்துக்கு கொஞ்சம் மேலே ஒரு 1/4 இன்ச் தள்ளி நான் வந்து மார்க் பண்ணிடுறேன். அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெடி அளவு இந்த இடத்துல தான் வந்து முடியுது. இந்த இடமும் இந்த இடத்துலையும் வந்து முடியுது. ஆனால் கஸ்டமர் 2 தையல் அளவுக்கு லூஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன் இவ்வளோ தூரத்துக்கு. அடுத்தது இந்த டாட் போட்டிருக்கிற இடத்துல இந்த மாதிரி பிசுரை திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே அடியில் ஒரு பிசுறு இருக்கும், அந்த பிசுரையும் இப்படி எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அது வரையும் இந்த கை வந்து நகராமல் இருக்கணும். பாருங்கள், இதே மாதிரி ஷேப்லேயே இருக்கணும். இப்போ நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிட்டு இப்போ நம்ம டாட் மார்க் பண்ண இல்லைங்களா, அந்த 4 மார்க்கையும் வந்து ஒன்றா இணைச்சிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ப்ளவுஸோட கை கட்டிங் ஒர்க் முடிஞ்சுது. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு இருக்கிற பிளேஸையும் நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல சின்னதாக ஒரு கட் கொடுத்துட்றேன். இதில் 2 கிளாத்தை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். 2 கிளாத்தை எடுத்துட்டு இந்த இடத்துல குடஞ்ச பாகம் வந்து வெட்டிக்கலாம். குடஞ்ச பாகம் வெட்டும் போது மேலே இந்த எண்டு வரையும் கொண்டு போகக்கூடாது, அதே மாதிரி கீழேயும் வந்து இதுக்கு மேலேயும் வந்து நம்ம வந்து கொண்டு போகக்கூடாது. அப்போ தான் சைட் ஜாயின் பண்ணும்போது நமக்கு ப்ளஸ் போட்ட மாதிரி கரெக்டாக வரும். அப்படி இல்லை அப்படின்னா ஏற்றியும் தட்டியுமா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தது ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து கட் பண்ணிடலாம். அப்படியே இந்த பக்கம் திருப்பி போட்டுறேன்.
இப்போ கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து விட்டுறேன். எக்ஸ்ட்ரா இடுப்பு அரை இன்ச் இறக்கம் கேட்டிருக்காங்க, அதை ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கஸ்டமர் ஏதாவது கரெக்ஷன் சொன்னாங்க அப்படின்னா நான் வாங்கும்போதே அவங்களோட பேர் ப்ளஸ் அதில் வந்து என்னென்ன கரெக்ஷன் அப்படிங்கிறதையும் வந்து கையோட எழுதி வச்சுக்குவேன். ஏன்னா நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம், கரெக்டாக கட் பண்ணும்போது யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியாது, மறந்துடுவோம். இப்போ இடுப்புக்கிட்ட தையல், இடுப்பு தையல் ரெண்டையும் வந்து ஒன்றா வச்சு இந்த இடத்துல சென்டர் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கழுத்து தையல் ரெண்டையும் ஒன்றா வச்சு இந்த இடத்துல சென்டர் வந்து மார்க் பண்ணிடுறேன். இப்போ இதுதான் இந்த ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட்டு. இப்போ அரை இன்ச் இறக்கம் கேட்டாங்க, அதையும் மார்க் பண்ணிட்டேன். இப்போ கீழேருந்து மேலே வரையும் இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன். எவ்வளோ தூரம் வருதோ அந்த இடத்துக்கு மார்க் பண்ணிடுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் பாயிண்ட் டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, பேக் டாட்டா, அந்த பேக் டாட்டை கீழே இந்த இடத்துல இருந்து மேலே வரையும் எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு பார்த்துட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து கோட் போட்டுடலாம். நான் ப்ளவுஸ் கட்டிங்க்கு டேப்பே யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒன்லி வந்து ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் மட்டும்தான். டேப் யூஸ் பண்ணாமலே ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த சென்டர் மார்க் பண்ண இல்லைங்களா, அந்த சென்டரில் இந்த மாதிரி கரெக்டாக இதாக வச்சிடணும். வச்சுட்டு கழுத்தை அப்படியே கொண்டு வாங்க. இப்படி நம்ம வளைச்சு கொண்டு வந்தோம் அப்படின்னா இது எந்த இடத்துல நமக்கு வந்து மேலே வருது அப்படிங்கிறது தெரியும். ப்ளவுஸோட சென்டரில் வச்சுட்டு கழுத்தை அப்படியே வளைச்சு கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு பிளேஸ் வந்து வரும். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிடலாம். இந்த துணி கொஞ்சம் லூஸ் கொடுக்குது அப்படிங்கிறதுனால அப்படி இருக்குது, நமக்கு இழுக்க இழுக்க எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே இருக்குது. இப்போ இந்த சைட்லேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து தள்ளிடுறேன். அதே மாதிரி இந்த பக்கம் ஷோல்டர்லேருந்தும் 1/4 இன்ச் தள்ளிடுறேன். அப்புறம் கீழ் பார்ட் இந்த இடுப்பு பகுதி வருது இல்லைங்களா, இந்த இடுப்பு பகுதியிலேருந்து கரெக்டாக வச்சுட்டு மேலே வரையும் எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்த்துட்டு இந்த ஆம்கோல்லேருந்து ஒரு மேலே ஒரு 1/4 இன்ச் தள்ளி மேலே ஏற்றிக்கிறேன். இப்போ இதில் நம்ம வந்து ஆம்கோல் வளைவு தான் எடுக்கணும். அதே மாதிரி இந்த சைடில் இது ரெடி அளவு இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இந்த பக்கம் இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வளைவு கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு இந்த வளைவில் உங்களோட விரலை 3 இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் விரல் இருக்கிற இடத்துல பேக்கில் திருப்பி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணிட்டு நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இந்த சைடில் நான் வந்து போட்டுக்கிறேன், கோடு போட்டுக்கிறேன் கரெக்டாக. அப்புறம் இப்போ ஆம்கோலுக்கு நம்ம வந்து கோடு போட்டுடலாம்.
ஓகேங்களா? அப்புறம் நெக் போர்ஷன் சரியாக வரையலை அப்படின்னா அதுக்கும் இந்த மாதிரி மார்ஜின் வச்சு நம்ம கோடு போட்டுடலாம். இதே 2 மார்க் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம மார்க் பண்ண ரெடி அளவு. இதை நம்ம வந்து கட் பண்ணி இந்த அளவில் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது இந்த அளவுக்கு நமக்கு வந்து கரெக்டாக வந்து வந்துடும். அப்புறம் இந்த இடத்துல நம்ம வளைவு எடுத்த இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி அகலமாகவே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஆம்கோல் சைடும் கட் பண்ணிடலாம். இப்போ ப்ளவுஸோட பேக் பார்ட்டும் கட் பண்ணியாச்சு. கை கட்டிங், பேக் கட்டிங் ரெண்டும் முடிச்சாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட் கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்து கிராஸ் கட்டிங்காக நேர் கட்டிங்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இது வந்து நேர் கட்டிங் தான் வந்து போட்டிருக்காங்க. நேர் கட்டிங் கிராஸ் கட்டிங் எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நூல் இலைகள் வந்து நேராக வந்தால் நேர் கட்டிங், இதே கிராஸில் வந்தது அப்படின்னா கிராஸ் கட்டிங். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தை வச்சு இதை நான் அப்படியே வந்து திருப்பி விட்டுறேன். இப்போ இந்த சைடில் நம்ம வந்து போட்டுக்கலாம். கிராஸாக வேணும் அப்படின்னா இப்படி பார்த்து போட்டுக்கலாம். இது நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால இப்படி நேராக வர மாதிரி நான் வந்து போட்டுக்கிறேன். அதே மாதிரி சைடில் எல்லாமே தையலுக்கெல்லாம் இடம் விட்டுட்டு கரெக்டாக வந்து எல்லாத்தையும் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து கட் பண்ண ஆரம்பிங்க வரீங்க. இப்போ ப்ளவுஸ் வந்து இப்படி வச்சா கரெக்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட நெக் போர்ஷன் வந்து நம்ம வரைஞ்சிடலாம். அடுத்தது ஷோல்டர் ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அப்புறம் இந்த ஊக் பக்கம் வந்து நமக்கு வரைஞ்சிக்கலாம். அப்படியே ஒரு லைன் வந்து போட்டுடுறேன். அடுத்தது இதை வந்து அப்படியே ஒரு 1/4 இன்ச் இந்த சைடு தள்ளிக்கிறோம். தள்ளிட்டு இந்த சைடு ஷோல்டரும் வந்து மார்க் பண்ணதுக்கு அப்புறமேலு அதே மாதிரி இந்த ஆம்கோல்லேருந்து மேலேருந்து 1/4 இன்ச்சும் இடுப்பு பகுதியில் பட்டி ஜாயின் பண்ணுறதுலேருந்து கீழே 1/4 இன்ச்சும் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைட்லேயும் ஒரு மேலேருந்து ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு கீழே ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இதை வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தான் ஆம்கோல் வளைவு எடுக்கணும். எப்படி பேக் பார்ட்டில் ஆம்கோல் வளைவு எடுத்தோமோ அதே மாதிரி நம்மளோட 3 விரல 3 இடத்துல வச்சுட்டு பேக்கில் திருப்பி அந்த விரல் வர இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த ப்ளவுஸை நம்ம எடுத்துடலாம்.
இப்போ நான் அதை வந்து அப்படியே ட்ராயிங் பண்ணி கொண்டு போயிட்டேன். அடுத்தது இந்த ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து டாட்ஸ் பிடிக்கணும். டாட்ஸ் பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த டாட்டு ஃபஸ்ட் டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த டாட்டை இப்படி எடுத்துட்டு ஷோல்டரையும் சென்டராக வச்சுக்கோங்க. ஷோல்டர் சென்டராக வச்சுட்டு அதே மாதிரி மார்க் பண்ணதுலேயும் ஷோல்டர் சென்டராக வச்சுட்டு மேலேருந்து கரெக்டாக அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல மட்டும் ஒரு பெண்ட் வரும். அந்த பெண்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்படி போட்டு ஒரு 1/4 இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணிடலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண மூணையும் ஒரே சேர இப்படி வந்து கொண்டு போயிடணும். ஓகேவா? இப்போ இவ்வளோதான் வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட்டு. இந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிடுறோம். இப்போ நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே கட் பண்ணினது அளவு ப்ளவுஸை வச்சு தான் கட் பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம இதை வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு இது சரியாக வரணும் இல்லைங்களா, எந்த மிஸ்டேக் இல்லாமல் வரணும்ல. அப்போ இது ரெண்டும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இல்லை ஒருவேளை ஏதாவது இதில் மிஸ்டேக் வந்தது அப்படின்னா நம்ம வந்து இப்போயே வந்து பார்த்துடலாம். ப்ளவுஸு கட்டிங் கரெக்டாக போட்டாலே ஸ்டிச்சிங் வந்து சூப்பராக வந்து வந்துடும். எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல். நம்ம ப்ளவுஸ் கட்டிங்கில் மிஸ்டேக் பண்ணுறதுனால தான் ஸ்டிச்சிங்கும் நமக்கு வந்து மிஸ்டேக் ஆகுது. இப்போ இது எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ண பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் ரெண்டையும் வந்து ஒன்றா வச்சு பார்த்துக்கலாம். பாருங்கள், பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டேன். இந்த கழுத்துக்கிட்ட வர்றது கரெக்டாக வருது. அடுத்து இந்த பேக்கை விட இந்த ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் மேலால இருக்குது. அப்புறம் கொடைஞ்சி வெட்ட ரெண்டுமே இது வந்து ஒரே ஈவனாக வருது. நம்ம லைட்டாக வந்து கொடைஞ்சி வெட்ட வேண்டியது வந்து இதில் இருக்குது. இப்போ நான் லைட்டாக மட்டும் கொடைஞ்சி வெட்டிட்டேன். இப்போ வச்சு பார்க்கலாம். பாருங்க, இந்த இடத்துல நமக்கு கொடைஞ்ச பாகம் வருது. இந்த இடம் ரெண்டுமே வந்து சரியாக வருது. இந்த இடத்துலையும் வந்து கரெக்டாக வருது. சப்போஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு கழுத்து வந்து இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். ஒருத்தருக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் முன்ன பின்ன வரும். அந்த மாதிரியும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கஸ்டமர் ஒரு வேளை உங்களுக்கு கழுத்து லூஸ் ப்ராப்ளமாக இருக்குது, ரொம்ப கழுண்டுட்டு வர மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஷேப் எடுத்து கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கழுத்து லூஸ் ப்ராப்ளம் வந்து வராது. இது வந்து நேர் கட்டிங் தான், அதனால லூஸ் கொடுக்காது. கிராஸ் கட்டிங் போட்டால் நான் இருக்கிறத விடவே கொஞ்சம் தள்ளி தான் வந்து கட் பண்ணுவேன். ஏன்னா அது வந்து நமக்கு இப்போ வர கிளாத் எல்லாமே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளாரே லூஸ் ஆயிடுது அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த மீதி இருக்கிற கழுத்து போர்ஷன் கிட்ட கொக்கி பீஸ் we பீஸ்க்கு நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பட்டிக்கு வந்து கட் பண்ணணும். பட்டிக்கு இந்த கிளாத்தில் இருந்து எடுத்துக்கலாம். பட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த லென்த்துக்கு வருதோ அந்த லென்த்துக்கு எடுத்துக்கலாம். இவ்வளோ லென்த் வருது எக்ஸ்ட்ராவாக, ஆனால் வந்து தையல் போட வேண்டியது இருக்குது. சிங்கிள் பீஸ் தான் நான் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கான அளவு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக்கில் வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த அரை இன்ச்சை வந்து விட்டுறலாம். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம அளவில் இருக்கிற மாதிரியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இது முடியுது அப்படின்னா இதுக்கு பிசுறு வரும். தைச்சோம் அப்படின்னா அப்போ ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைட்லேயும் தைச்சோம் அப்படின்னா நமக்கு பிசுறு வரும். ஒரு 1/4 இன்ச் தள்ளி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து இதோட ரெடி அளவு. சப்போஸ் வந்து இந்த இடத்துல நமக்கு இந்த இடமும் இந்த இடமும் பெருசாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பார்த்து ஒரு சைடில் நம்ம கரெக்ட் பண்ணி கொஞ்சம் ஹைட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இதே ஷேப்புக்கு நான் வந்து அப்படியே கட் பண்ணிடுறேன். இப்போ இந்த சைடில் நான் வந்து ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். அப்புறம் இதுக்கப்புறம் மீதி வந்து இருக்கிற கிளாத்தில் நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் உங்களுக்கு சரியாக கட் பண்ண வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு கிராஸ் வந்து நம்ம கரெக்டாக எடுக்கணும். கிராஸ் கரெக்டாக எடுத்தால் மட்டும்தான் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப நெக்கில் எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் இருக்கும். ஒரு ஸ்கேல் அளவுக்கு நீங்கள் வந்து வச்சு கூட மார்க் பண்ணிக்கலாம். இந்த கழுத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எப்பயுமே கழுத்துக்கு ஒரு 4-5 பீஸ் இருந்தாலே வந்து போதுமானதாகவே இருக்கும். இது கொஞ்சம் சின்ன கழுத்து தான் அப்படிங்கிறனால நான் 5 பீஸ் கட் பண்ணியிருக்கேன் சின்ன சின்னதாகவே. இதுவே நமக்கு போதும். இப்போ நம்ம இதை வந்து மெயின் கிளாத் போட்டு கட் பண்ணிடலாம். ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி முடிக்கிற வரையும் எந்த கிளாத்தையுமே வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, தூக்கி போடாதீங்க. இப்போ இதில் கரை வருது. இந்த கரையை நம்ம ஒரு சைடுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னொரு சைடு வந்து இதாக தான் இருக்கும், ஜாயின் போட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கரையை ரெண்டுமே வந்து கைக்கு தான் எடுத்துக்குவேன். பேக் நெக்குக்கு கரையே வந்து வைக்கிறது கிடையாது. இப்போ பேக் பார்ட்டுக்கு கை போட்டுடலாம். இது கட் பண்ணது போக மீதி இருக்கிற கிளாத்தை வச்சு நம்ம வந்து அந்த டிசைன் வந்து இந்த பக்கம் வர மாதிரி இருக்குது, கொடி டிசைனு. அதனால கொடி டிசைன் இப்படி வர மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம்.
சப்போஸ் செட் ஆகலை அப்படின்னா நம்ம வந்து இதே பக்கத்தில் வந்து எடுத்துக்கலாம். நம்ம முடிஞ்ச வரையும் போடுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கேயுமே நம்ம இது பண்ணாத மாதிரி, எப்படி ஜாயின் போட்டு ஸ்டிச் பண்ணாத மாதிரி இருக்கிற மாதிரி வந்து பாருங்கள். இப்போ பேக் பார்ட்டுக்கு இந்த கொடி டிசைன் இப்படி வர மாதிரி நான் வந்து வச்சுக்கிறேன். அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிராஸ் கட்டிங் கிடையாது, நேர் கட்டிங் அப்படிங்கிறனால இந்த மாதிரி வச்சிட்றேன். அடுத்தது இந்த மீதி இருக்கிற கிளாத்து இந்த சைடு இந்த சைடு இருக்கிற கிளாத்தை நம்ம வந்து பட்டிக்கு வச்சுக்கலாம். பேக் அண்ட் ஃப்ரண்ட் பட்டிக்கு இந்த இடத்துலையே வந்தாலும் நம்ம இந்த இடத்துலையே எடுத்துக்கலாம். ஓகே, சரியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி பார்த்து நம்ம வந்து கட் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ப்ளவுஸ் கட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இந்த மாதிரி ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் டு நார்மல் ப்ளவுஸ்க்கு 10 நிமிஷத்துக்குள்ளாரையே வந்து கட் பண்ணிடலாம். இதுவே லைனிங் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து கொஞ்சம் சேர்த்தி ஆகும். ஒரு 14-15 நிமிஷம் அந்த மாதிரி வந்து ஆகலாம். இப்போ எல்லா பார்ட்ஸுமே வந்து கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.